அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட்டான ரவா கேசரி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமேட்டு முந்திரி திராட்சை ரெண்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் ஆனதுக்கப்புறமேட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கீலையே நம்ம என்ன பண்ண போகிறோம், ரவை போட்டு நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த குவான்டிட்டிக்கு நீங்கள் ரவை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து நான் அந்த கப் மெஷர்மெண்ட்டில் தான் நான் தண்ணி சுகர் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்கிறேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு கீ பத்தலை அப்படின்னா இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் இன்னொரு ஸ்பூன் சேர்த்து நான் ஃப்ரை பண்ணிட்டேன். இது நல்லா அந்த நெய்யில் வறுத்ததுக்கு அப்புறமேட்டு எடுத்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி நம்ம சேர்க்கணும். நான் இந்த டம்ளர் கணக்கில் எடுத்துருக்கிறதுனால ஸோ ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கேன், ஒரு பிஞ்ச் அளவு. ஸ்வீட் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் இந்த தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஃபுல்லாக போட்டு ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே கட்டி கட்டியாக வந்துடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கைவிடாமல் சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. ஸ்லோவாக நல்லா வந்து கொஞ்சம் திக்காகும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சுகர் கரெக்டாக இருக்கும். கப் அளவுனா கப் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சுகர். ஸோ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மெல்ட் ஆகணும். சுகர் வந்து அந்த ரவையோட நல்லா இந்த மாதிரி மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபுட் கலர் நம்ம எடுத்திருக்கோம். நான் வந்து இன்றைக்கி இந்த கலர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எல்லோ கலரில் வேணும்னா நீங்கள் எல்லோ கலர் சேர்த்துக்கலாம். ஸோ அதையும் போட்டு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ரவா கேசரிக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை அதையும் போட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுகர் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.